ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணோ நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜெயஉதீரயே. நஷ்டப்ராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவயா பகவதி உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டிகி. ஓம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிமத் கிருபாதமஹம் வந்தே ஸ்ரீ குரு தீனதாரிண பரமானந்தமாதவ ஸ்ரீ சைத்தன்யேஸ்வரம். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாக்னசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் யேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி ஜெயபதாக சுவாமி இதி நாமினே. நமோ ஆச்சாரியபத நித்தாய கிருபதாரிணே கௌரகதாமதாய நகரகிராமதாரிணே. நம ஓம் விஷ்ணுபதாய கிருஷ்ண பிரஸ்தாய பூதலே ஸ்ரீமதி பக்தி வேதாந்த சுவாமி இதி நாமினே. நமஸ்தே சரஸ்வதி தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাত্য தேசதாரிணே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதர ஸ்ரீவாசாதி கௌர பக்தவృంద. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்ரீமத் பாகவதம் 7வது ஸ்கந்தம் 10வது அத்தியாயம் பார்க்க போறோம். பரம பக்தர்களுள் சிறந்த பிரகலாதர். ஓகேங்களா? ஸோ இந்த அத்தியாயத்தை பத்தி நம்ம வந்து பார்க்க போறோம். இதுல மொத்தம் 70 ஸ்லோகங்கள் இருக்கு. 70 ஸ்லோகம் ஒரே நாள் நம்மளால முடிக்க முடியாது. எவ்வளவு முடிக்க முடியுமோ அது வரையும் பார்க்கலாம். ஏன்னா நரசிம்மர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பிரகலாதர்கிட்ட உனக்கு என்ன வரம் வேணும் கேளு அப்படின்னுட்டு கேட்கிறாரு இல்லையா? ஸோ நாரதர் வந்து இதை வந்து யுதிஷ்டிரர் சொல்லிட்டு இருக்காரு. இப்படி நரசிம்ம தேவர் என்ன வரம் கேளுன்னு கேட்டாலும் பிரகலாதர் அப்படி பார்க்கிறாரு. ஏன்னா அவருக்கு இதுல விருப்பமே கிடையாது. ஏன்னா பௌதிகமான எந்த ஒரு ஆசையும் இல்லாதவர்கள் தான் சிறந்த பக்தர்கள் இல்லையா? ஸோ பகவத் பிரேமையில சிறந்த பகவத் பக்தர்கள் யார் யார் அப்படின்னா பிரகலாத் மகராஜ், துருவ மகராஜ், அம்பரீஷ மகராஜ், யுதிஷ்டிர மகராஜ், இவங்கெல்லாம் தான். ஸோ இவங்கெல்லாம் அரசர்களாக இருந்தாலும் அவங்களுக்கு, ஏன்னா ராஜா, இவங்கெல்லாம் ராஜாக்கள், பௌதிக ஐஸ்வர்யங்கள்லாம் இருக்கு அவங்க, ஏன்னா ஆல்ரெடி ராஜாங்க அவங்க. ஸோ அப்படி இருந்தாலும் அவங்களுக்கு பௌதிக செல்வமோ இல்லை பௌதிக ஆசையோ எதுவுமே கிடையாது. ஸோ அதனாலதான் இங்க இந்த பிரகலாதர் வந்து சொல்லிட்டு இருக்காரு, பகவானே எனக்கு வந்து வேண்டாம். ஏன்னா பௌதிக ஆசை அதிகமான என்ன ஆகும், வழி தவறி போயிடுவாங்க, பக்தியிலிருந்து விலகிடுவாங்க. அதனால எனக்கு வேண்டாம், அந்த ஆசையே எனக்கு வரக்கூடாது. என் பிரியமான பகவானே, பரம புருஷரே, நான் வந்து அசுர குலத்துல பிறந்திருக்கேன். இயல்பாகவே பௌதீக சுகபோகங்கள்ல பற்று கொண்டவர்கள் தான் அசுரர்கள். ஆனா தயவு செஞ்சு பகவானே என்னை இந்த மாயையிலிருந்து மட்டும் விடுவிச்சிருங்க, எனக்கு இந்த பௌதிக ஆசையே வரக்கூடாது, பௌதிக விருப்பமே வரக்கூடாது அப்படின்ட்டு அவர் வந்து கேட்கிறாரு. ஏன்னா இவர் என்ன எதிர்பார்க்கிறார் அப்படின்னா, இப்ப தாமரை இலை இருக்கு. தாமரை ஆக்சுவலா தாமரை எங்க பூக்கும்? தண்ணியில தான் இருக்கும். அந்த தண்ணி தாமரை இலையில இருந்தா ஒட்டுமா? ஒட்டாது. அது போல இவர் பௌதிகத்திலேயே இருந்தாலும் தாமரை இலையில தண்ணி எப்படி ஒட்டாதோ அது போல இந்த பௌதிக வாழ்க்கையில பிரகலாதர் ஒட்டவே கூடாது அப்படின்னு அவர் வந்து யோசிக்கிறார். அதனாலதான் அவர் வந்து சொல்லிட்டு இருக்கார், பகவானே உங்களுடைய தாமரை திருவடியில நான் எப்பவுமே சரணடைஞ்சிருக்கணும், எனக்கு இந்த பௌதிக ஆசையே வரக்கூடாது பெருமாளேன்னு அவர் வந்து கேட்டுட்டு இருக்காரு. ஏன்னா இந்த பௌதிக உலகம் ஏன்னா நம்மளை பந்தப்படுத்திடும், மாயையில வசப்படுத்திடும். முக்கியமா இங்க வந்து நமக்கு என்ன கஷ்டங்கள் இருக்கு பொதுவா நீங்க சொல்லுங்க? ஜென்ம மிருத்யு ஜராவியாதி இல்லையா? பிறப்பு இறப்பு மூப்பு நோய், இந்த துக்கம் ஆல்ரெடி இருக்கு. திரும்ப திரும்ப பௌதிக ஆசையில ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்க, திரும்ப திரும்ப இந்த பௌதிக துக்கத்திலே நம்ம மாட்டிக்குவோம். அதே போல மூன்று வகையான துன்பங்களும் இருக்கு இல்லையா? அத்தியாத்மிகா, அதி பௌத்திகா, அதி தெய்வீகான்னுட்டு இல்லையா? ஸோ இதுல அந்த மூன்று துன்பங்கள் ஆகட்டும், இந்த நான்கு கஷ்டங்கள் ஆகட்டும், இதுல இருந்தெல்லாம் நம்மளால விடுபடுறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். நான் வந்து ஆல்ரெடி இரண்யகசிபு அவனுக்கு பிறந்திருக்கேன். ஆல்ரெடி என் தந்தை வந்து எப்படி பௌதிக ஆசைகளோட இருந்தார். அந்த பௌதிக ஆசைகளோட இருந்து அவருடைய கதி என்னாச்சு? நான் என்ன பார்க்காமையா இருக்கேன்? அதனால எனக்கு தெரியும், எனக்கு எந்த ஒரு பௌதிக விருப்பமே வேண்டாம். ஏன்னா பகவானே இந்த பௌதிக வாழ்க்கைக்கு மூல காரணமா ஆசையா இருக்கிறதே என்ன தெரியுங்களா? காம இச்சை தான். ஸோ அந்த காம இச்சை நம்ம ஹிருதயத்துல வந்துடுச்சுன்னு வச்சுக்கோங்க, தூய பக்தர்கள் கண்டிப்பா நழுவிடுவாங்க. அதனால வேண்டவே வேண்டாம், இந்த ஜடலோகத்து ஆசையே வேண்டாம், அந்த விருப்பமே எனக்கு வரவே கூடாது. ஏன்னா இப்ப பாருங்க, இவர் எப்படியாப்பட்டவர்னு இப்ப உங்களால புரிஞ்சுக்க முடியும். மகாபாகவதரா இருக்கார், நித்திய சித்தரா இருக்கார் இல்லையா? இப்படியாப்பட்ட மகாபாகவதர் எனக்கு இந்த பௌதிக ஆசையை, பௌதிக சுகபோகங்களோ எந்த ஒரு நாட்டமும் எனக்கு வேண்டாம். ஏன்னா அப்படி அனுபவிச்சவங்களோட நிலைமையை பார்த்தாச்சு. ஏன்னா அவங்க அப்பா வந்து எப்பவுமே ஃபுல்லா குடிக்கிறது, பெண்களோட இருக்கிறது, அனைத்து தேவர்களையும் அடிமையாக்கி அவங்களெல்லாம் கட்டுப்படுத்தி அப்படி ஒரு அராஜகத்தை பண்ணிட்டு இருந்தார். தேவர்கள் யாருக்குமே அவங்கவங்களுடைய சுதந்திரமா அவங்கவங்களுடைய செயல்களை செய்ய முடியல. காரணம் என்ன? எல்லாத்தையும் கட்டுப்படுத்தினது யாரு? அந்த இரண்யகசிபு இல்லையா? சோ அதனால அதெல்லாம் பார்த்திருக்கார் பிரகலாதர். அதனாலதான் அவர் சொல்லிட்டு இருக்கார், வேண்டாம்.
ஏன்னா ஒரு வாட்டி ஒரு எக்ஸாம்பிள் இப்போ உங்ககிட்ட கேட்குறேன். ஏன்னா இது ரெக்கார்டிங் பண்ண வேண்டாம், ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஸோ இங்கே வந்து ஒரு முறை பார்ட்டியில் நம்ம ஆண்கள் வந்து ஒரு முறை பார்ட்டியில் குடித்தாலும் சரி, அதுவும் தவறு தான். ஏன்னா அதுவே காலப்போக்கில் பழக்கமாயிடும் இல்லையா? ஸோ அது போல தான் இங்கே வந்து பௌதிகமான ஆசைகள் கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு நம்ம ஆசைப்பட்டாலும் அதுவும் தப்பு தான் அப்படின்னுட்டு இங்கே வந்து பிரகலாதர் வந்து சொல்லிட்டு இருக்கார். எந்த ஒரு பௌதிக ஆசையும் வேண்டவே வேண்டாம். பகவானே, உங்களுடைய தாமரை திருவடி மட்டும்தான் எனக்கு வேணும் அப்படின்னுட்டு ஒரு நித்திய சித்தர் மகாபாகவதராக அவர் வந்து பேசின்னு இருக்கார். ஓகேங்களா? இப்ப அவர் நெக்ஸ்ட் என்ன சொல்றாரு அப்படின்னா, அகில லோகத்திற்கே நாயகனே, நீங்க தான் என்ன பரமகுரு. உங்களுடைய பக்தர்கள் உங்க மேல ரொம்ப அன்பு வச்சிருக்காங்க. அப்படி வச்சிருக்கும் போது நீங்க வந்து இப்படி என்ன பண்ணக்கூடாது, வரமெல்லாம் கொடுக்க கூடாது. ஏன்னா நீங்க வரம் கொடுத்தீங்கன்னா அவங்க என்ன கேட்பாங்க, பௌதிகமா ஏதாவது கேட்டுடுவாங்க. அப்புறம் உங்களுடைய பக்தி விட்டுட்டு போயிடுவாங்க இல்லையா? அதனால நான் என்ன வியாபாரியா, நான் வந்து வரம் கேட்கறதுக்கு, நான் வந்து சுத்த பக்தரா இருக்கணும்னு தான் ஆசைப்படுறேன், நான் வியாபாரியா இருக்கணும்னு விருப்பப்படல அப்படின்னுட்டு யாரு பிரகலாதர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா நம்ம வந்து பக்தி பண்றது ரொம்ப சுலபமானது. ஏன்னா இப்ப மற்ற விஷயங்களுக்கு நமக்கு வந்து அதிகப்படியான பணம் செலவாகும், இல்லை தேவைப்படும் இல்லையா? ஆனா பக்தி பண்றதுக்கு நமக்கு அவ்வளவு பணம் எல்லாம் தேவைப்படாது. பத்திரம் புஷ்பம் பழம் தோயம். ஏன்னா நீங்க ஒரு அன்போட பகவானுக்கு இலையோ பூவோ பழமோ தண்ணீரோ அப்படி வச்சு பகவானை வழிபட்டா கூட பகவான் வந்து சந்தோஷம் அடைவாராம். ஓகேங்களா? இப்ப அதே கேள்விதான் இப்ப நான் உங்களையும் கேட்க போறேன். இப்ப சோ இங்க வந்து பிரகலாதர் என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவானே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம பக்தி செய்யணும். அப்படித்தான் என்ன பண்றாங்க பக்தர்கள் சேவை செய்யறாங்க. ஆக மொத்தத்தில் நீங்க வந்து என்னுடைய எஜமானர், நான் வந்து உங்களுடைய சேவகர். அதனால எஜமானர் வந்து ஓ நம்ம வந்து ஏதாவது தன்னுடைய பக்தனுக்கு கொடுத்தாதான் அவன் வந்து நமக்கு சேவை செய்வான் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. அப்படின்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து நல்ல எஜமானரே கிடையாது. அதனால நீங்க அப்படியெல்லாம் நினைக்காதீங்க அப்படின்னுட்டு. ஆனா தேவர்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா, தன்னுடைய யாராவது அவங்கள வந்து பூஜை பண்ணாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க அவங்க? அவங்களுக்கு பக்தி பண்ணாங்க அப்படின்னா அவங்களுக்கு தேவையான வரங்கள் அப்படியே வாரி வாரி கொடுப்பாங்க இல்லையா? பகவான் அப்படியெல்லாம் வாரி வாரி எல்லாம் கொடுக்க மாட்டாரு. ஸோ ஏன்னா ஒரு சமயம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், ஒரு அசுரன் சிவன் கிட்ட இப்படிதான் தவம் பண்ணி வரம் கேட்டான். என்ன வரத்தை கேட்டுட்டான்? நான் யார் தலையில கையை வைக்கிறோம் அவன் வந்து பஸ்வமாயிடணும் அப்படின்னுட்டு. கடைசியில வரம் கொடுத்து வரே மாட்டேன்றார் இல்லையா? ஸோ அது போல இப்படி எந்த ஒரு அவசியமும் கிடையாது. நீங்களும் அப்படி வரம் கொடுக்காதீங்க, எனக்கும் அப்படி ஒரு வரம் தேவையே கிடையாது. ஏன்னா எனக்கு உங்களுக்கு சேவகனா இருக்கணும், நீங்க என்னுடைய எஜமானர், அவ்வளவுதான். இதை தவிர வேற எதுவுமே வேண்டாம். எனக்கு வந்து சுத்த பக்தரா இருக்கணும்னு மட்டும்தான் விருப்பம் அப்படின்னுட்டு யார் சொல்றது? பிரகலாதர் சொல்றாரு. அப்படி யார் ஒருத்தவங்க இல்ல எனக்கு பௌதிக ஆசைதான் வேணும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து உண்மையான பக்தரா இருக்க முடியாது அப்படின்னுட்டு பிரகலாதர் வந்து சொல்றாரு. ஏன்னா இயற்கையாகவே நீங்க எஜமானர், நான் சேவகன், இதை தவிர வேற எதுவுமே நமக்கு வேண்டாமே அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. ஆக்சுவலா ஜீவேரஸ்வரூபே ஹய கிருஷ்ண நித்யதாஸ். ஆக்சுவலா நீங்க பாத்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ஜீவனுடைய ஸ்வரூபமே என்ன அப்படின்னா அவன் வந்து கிருஷ்ணதாசன், கிருஷ்ணருடைய சேவகன் அப்படின்றதுதான். ஆனா அதை எத்தனை பேர் ஃபாலோ பண்றாங்க சொல்லுங்க? கண்டிப்பா கிடையாது. யாரெல்லாம் இந்த ஜட உலகத்துல மாட்டிக்கிறாளோ அவங்க எல்லாருக்கும் பிரச்சனைகள் தான், கஷ்டங்கள் தான் இருக்கே தவிர இந்த பௌதிக ஆசைகளை நிறைவேற்றுறதுக்காகவே அவங்க வந்து அது வேணும் இது வேணும்ட்டு தேவர்கள் கிட்ட போக ஆரம்பிச்சுடுறாங்க. ஒரு முறை இது வந்து பத்ம புராணத்துல சொல்லப்பட்டிருக்கு. சிவபெருமான் வந்து துர்காதேவி கிட்ட சொல்லிட்டு இருக்காரு, சிறந்த பக்தினா எது அப்படின்ட்டு அவர் துர்காதேவி வந்து கேக்குறாங்க. அப்ப வந்து சிவன் சொல்றாரு, ஆராதனானாம் சர்வேஷாம் விஷ்ணோர் ஆராதனம் பரம் தஸ்மாத் பரதரம் தேவி ததியானாம் சமர்ச்சனம். தேவி ஆராதனம், பூஜையினாலே அது விஷ்ணுவுடைய பூஜை தான். சேவையினாலே பகவானை திருப்தி செய்யக்கூடியதுதான் ஒரு சேவகனுடைய கடமையாக இருக்கும். ஏன்னா அந்த விஷ்ணுவை திருப்திப்படுத்துறது தான் அவங்களுடைய அந்த பக்தர்களோட லட்சியமாக இருக்கு அப்படின்னுட்டு சிவன் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அனைத்து வரங்களை வாரி தருபவன் தான் யார் அப்படின்னா வரதராஜன். யார் அந்த வரங்களை வாரி கொடுக்கிறது?
வரதராஜனான அந்த பெருமாள் தான் இல்லையா? யார் யார் என்ன வரங்களை கேட்கிறாங்களோ அனைத்து வரங்களையும் கொடுக்கக்கூடியவர். ஏன்னா எல்லாருடைய ஹிருதயத்திலையும் பரமாத்மாவா இருக்கிறதும் அவர்தானே. ஏன்னா அதே போல நம்ம வந்து சிஷ்டாஷ்டகம் அதுல பார்த்திருக்கோம். நாதனம் நாஜனம் நா சுந்தரீம் கவிதாம் மாம் ஜெகதீச காமயே மம ஜன்மனி ஜன்மனீஸ்வரே பவதாத் பக்தி ரஹைத்து ஹித்வயி. ஸோ இதுல என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, பகவானே எனக்கு வந்து செல்வம் வேண்டாம், அதாவது ஐஸ்வர்யம் வேண்டாம், என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய சீடர்கள் வேண்டாம், அழகான மனைவி வேண்டாம், எதுவுமே எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அவங்க வந்து சொல்றாங்க இல்லையா? ஸோ அழகான மனைவி வேண்டாம் இப்படி எல்லாம். அதே இப்போ பெண்களாக இருந்தால் அழகான கணவன் வேண்டாம் அப்படின்ட்டு சொல்லலாம். ஏன்னா இப்படி கேள்வி கேட்க கேட்க தான் என்ன ஆகும், நிறைய பதில்கள் வரும் இல்லையா? ரொம்ப நல்லா இருந்துச்சு ஆக்சுவலா நீங்க எல்லாரும் சொன்னது. ஓகே, நம்ம இப்ப வந்து பிரகலாதர் என்ன சொன்னார் அப்படின்னு பார்க்கலாம். பிரகலாதர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, பகவானே இந்த லோகத்துல பிறந்ததுக்கு அப்புறமே, பிறந்த உடனே என்ன ஸ்டார்ட் ஆகுது தெரியுங்களா? சிற்றன் பாசை வந்துடுது, புலனாசை வந்துரு, மனசு, உயிர், உடம்பு, தர்மம், பொறுமை, அறிவு, வெட்கம், செல்வம், பலம், ஞாபக சக்தி, உண்மை எல்லாமே வந்துடுது. ஆனா அவங்க பக்திக்கு வரல, பௌதிக ஆசைகளோட அதிகமா இருக்கும்போது இது எல்லாம் அழிஞ்சிடுது. பக்திக்கு வந்தா இதெல்லாம் நல்லா இருக்கு, அவங்க பக்திக்கு வராம சிற்றின்ப ஆசையோட, பௌதிக ஆசைகளோட, காம இச்சையோட அதிகமா இருக்கும்போது இந்த நல்ல விஷயங்கள் எல்லாம் அழிஞ்சிடுது அப்படின்னுட்டு யாரு சொல்லிட்டு இருக்கிறது? பிரகலாதர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. அடுத்தது சைத்தன்ய சரிதாமிரதம் மத்திய லீலா 19 அத்தியாயம் 170வது ஸ்லோகம் என்ன சொல்லப்படுறது அப்படின்னா, சர்வோபாதி வினிர்முக்தம் தத் பரத்வேன நிர்மலம் ரிஷிகேன ரிஷிகேஷேன சேவனம் பக்திருச்சயத்தே. ஸோ என்ன அப்படின்னா, நம்மளுடைய இந்திரியங்கள், நம்மளுடைய புலன்கள், ஏன்னா நம்ம வந்து பௌதிக லோகத்துல பிறந்தாச்சு, இந்த மூன்று குணங்களால சிக்கிண்டாச்சு, மாயையில விழுந்தாச்சு. ஆனாலும் நம்மளுடைய புலன்கள் சுத்தம் ஆகணும் அப்படின்னா என்ன வழி அப்படின்னா, அனைத்து எல்லா புலன்களுக்கும் அதிபதி யாரு அப்படின்னா அந்த ரிஷிகேஷனான பகவான் தான். அந்த பகவானுக்கான சேவைகளை, பக்தியை நாம பண்ணும்போது கண்டிப்பா என்ன ஆறுது, நம்மளுடைய இந்திரியங்கள் எல்லாம் சுத்தமாகுது அப்படின்னுட்டு சொல்லியிருக்காங்க. ஓ தாமரை கண்ணா, ஏன்னா பகவானுக்கு புண்டரீகாட்சன்னுட்டு பேரு. புண்டரீகாட்சன்னா என்ன? தாமரை கண்ணன். சோ இங்க வந்து பகவான் அவரு புண்டரீகாட்சா அப்படின்னு தான் சொல்லிட்டு இருக்காரு. ஓ புண்டரீகாட்சா, மனிதர்கள் வந்து எப்பவும் பௌதிக மனசு, இந்த பௌதிகத்தை பிறந்ததுக்கு அப்புறம் அவங்க மனசுல என்ன இருக்கு தெரியுங்களா? பௌதிக ஆசைகள் வந்துடுது. அதை விடுறதே பெரிய கஷ்டம். அப்படி இருக்கும்போது நீங்க இந்த இன்னும் கொஞ்சம் ஐஸ்வர்யம் வச்சுக்கோ அப்படின்னு தூக்கி கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோ, என்ன ஆகும்? திரும்ப அவங்க இந்த பௌதிக லோகத்துல திரும்ப மாட்டிக்குவாங்க இல்லையா? ஸோ அதனால தயவு செஞ்சு நீங்க கொடுக்காதீங்க. ஏன்னா அந்த ஐஸ்வர்யத்தை வச்சுட்டு அவங்க பௌதிக சுகபோகங்களை ஈடுபடும் போது இன்னும் கஷ்டம்தான் வரும் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. பகவானே, உங்களுக்கு 6 ஐஸ்வர்யங்கள் பூரணமானவர். ஏன்னா நம்ம இந்த பௌதிக லோகத்துல யாருக்குமே அப்படியே 6 ஐஸ்வர்யங்கள் பூரணமா இருந்ததே கிடையாது. நமக்கு வந்து விஷ்ணு புராணம். ஸோ விஷ்ணு புராணத்தை பராசர முனிவர் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காரு அப்படின்னா 6.5.47 ஐஸ்வர்யஸ்ய சமக்ரஸ்ய வீரியஸ்ய யசஸ்ரீயக ஞான வைராக்யோச்சைவ ஷண்ணாம் பக இதிங்கணாம். அதாவது பகவானுக்கு பலம், புகழ், செல்வம், அறிவு, அழகு, வைராக்கியம் அப்படின்ற 6 ஐஸ்வர்யங்கள் பூரணமாக கொண்டவர். பகவானே அந்த 6 ஐஸ்வர்யங்கள் உங்ககிட்ட இருந்தா அது பூரணமாக இருக்கும். அதே பௌதிகமான மனிதர்கள்கிட்ட வந்துட்டா என்ன ஆகும்? கஷ்டப்பட்டுடுவாங்க. அதுல இந்த பௌதிக பந்தத்துல மாட்டிக்குவாங்க. அதனால எனக்கு தேவையே இல்லை பகவானே, உங்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள் அப்படின்ட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்காரு. எனக்கு எதுவுமே தேவையில்லை. ஸோ இப்பதான் பகவான் வந்து பேச ஆரம்பிக்கிறார். நரசிம்மர் என்ன பேசுறாரு அப்படின்னா, எனது அருமை பிரகல்லாதா, உன்னை போன்ற ஒரு பக்தன் இந்த பிறவிலாகட்டும் அடுத்த பிறவிலாகட்டும் எப்பவுமே எனக்கு வந்து கிடைக்க மாட்டான். ஏன்னா நீ வந்து பௌதிக ஐஸ்வர்யமே கொஞ்சம் கூட விருப்பமே இல்லாதவனாக இருக்க. ஸோ அதனால நீ வந்து ஒரு மனு ஆயுட்காலத்துக்கு இங்க நீ சகல ஐஸ்வர்யத்தை அனுபவிச்சேதான் ஆகணும். இதுதான் என்னுடைய கட்டளை அப்படின்ட்டு சொல்லியாச்சு. அதாவது சத்தியயுகம், திரேதாயுகம், துவாபர யுகம், கலியுகம், இந்த ஒவ்வொரு யுகத்திலையும் அந்த ஆண்டுகள் வந்து வித்தியாசப்படும் இல்லையா? இந்த 4 யுகமும் சேர்ந்தது ஒரு சதுர்யுகம். ஒரு சதுர்யுகத்தினுடைய ஆண்டுகள் எவ்வளவு அப்படின்னா, ஒரு நிமிஷம் இருங்க, எப்பயாவது ஸ்கிரீன் ஆன் ஆகுதான்னு தெரியல. டாக்குமெண்ட் ஷேர் ஆகுதான்னு பார்க்குறேன். எங்கப்பா வரலையே, ஆனே ஆகலையா?
ஒயிட் போர்டு வந்துச்சு, பட்டு என்ன ஒயிட் போர்டு கிளியராகவே இருக்கு, நான் எழுதுனதையே காணுமே. எழுதுன ஒயிட் போர்டு எங்கே போச்சுன்னு தெரியலையம்மா. ஒரு நிமிஷம் பார்க்குறேன் திரும்ப. ஓகே, இங்க இருக்கு பாருங்க. ஸோ ஒரு சத்துரிகம், சத்தியுகம், திரேதாயுகம், துவாபரயுகம், கலியுகம், இது நாலும் சேர்ந்தது ஒரு சத்துரிகம். அது வந்து 43,20,000 ஆண்டுகள். ஸோ பகவான் என்ன இப்ப வரம் கொடுத்திருக்காரு, ஒரு மனு காலத்துக்கு நீங்க வந்து இந்த பௌதிக உலகத்துல சந்தோஷமாக சகல ஐஸ்வர்யங்களோட நீ வாழ்ந்துதான் ஆகணும் அப்படின்ட்டு சொல்லியாச்சு. ஸோ ஒரு மனுவுடைய அதாவது அவங்களுடைய ஆட்சி காலம் எவ்வளவு அப்படின்னா 71 சதுர்யுகங்கள். ஓகேங்களா? ஸோ 71 சதுர்யுகங்களை மல்டிப்ளை பண்ணா என்ன ஆகும்? 30,67,20,000 ஆண்டுகள், நாட்கள் ஆண்டுகள், அத்தனை ஆண்டுகள் அவர் வந்து இங்க ஆட்சி பண்ணிட்டு இருந்தார். ஓகேங்களா? ஸோ பகவான் வந்து அத கட்டளையா கொடுத்தாரு, நீ வந்து சந்தோஷமா இங்க வந்து இருப்பா அப்படி. ஏன்னா இப்படி ஒரு பக்தன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பக்தன் இருந்தானா அவனை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் பக்தர்களாக மாறிடுவாங்க இல்லையா? ஆனா பௌதிக லோகத்துல இருக்கக்கூடியவங்களும் பக்தர்களா மாறணும் தான் பகவான் இப்படி ஒரு வழிய சொல்லியிருக்காரு. அகாம சர்வ காமே வ மோக்ஷ காம உதாரதி தீவிரேன பக்தி யோகேன யஜேத புருஷம் பரம். ஸோ பௌதிகமான நம்மளுடைய ஆசைகளை அடையறதுக்கு பகவானை நாம வந்து நெருங்கணும் அப்படின்னா பகவான் என்ன பண்ணுவாரு அப்படின்னா அதையும் கொடுப்பார். அதுக்கப்புறம் நம்மளுடைய ஹிருதயத்தில் இருக்கிற இந்த பௌதிகமான ஆசைகள், அந்த அறியாமை, அந்த கல்மஷம், அதையும் பகவான் வந்து விலக்கிடுவார். ஸோ அப்படியாப்பட்டவர் தான் பகவான். ஆனா இங்க பகவான் பிரகலாதருக்கு எதற்காக இவ்வளவு பெரிய ஆண்டுகள் அவர் வேணாம் வேணான்னு சொன்னாலும் எவ்வளவு 30,67,20,000 ஆண்டுகளை கொடுத்திருக்கார். ஏன்னா அவர் இருந்தார்னா எல்லாரையும் பக்தராக்குவார் அப்படின்னுட்டு தான். ஓகேங்களா? ஸோ இந்த ஜட உலகத்துல நீ இருக்கிறதுல எந்த ஒரு பாதகமும் வராது. நீ ஏன்னா எல்லாருக்கும் உபதேசம் தான் பண்ணுவ, நல்லதை தான் செய்ய போற இல்லையா? ஏன்னா உன்னுடைய சிந்தனை எப்பவுமே சிரேஷ்டமாக இருக்கு. ஏன்னா நீ உன்னுடைய ஹிருதயத்துல எப்பவுமே என்னதான் நினைச்சுட்டு இருக்க. ஏன்னா நீ அதே போல பலனை எதிர்பார்த்து எந்த செயல்களும் செய்யறதில்ல. இப்படியாப்பட்ட ஒரு பக்தன் கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப துர்லபம். ஸோ அதனால நீ என்ன பண்ற, கண்டிப்பா இங்க இருந்து மத்தவாளுக்கும் நீ வந்து பக்திய கொடுப்ப அப்படின்னுட்டு பகவான் வந்து விருப்பப்படுறார். ஸோ பகவானுடைய விருப்பத்தை பூர்த்தி செய்யறது தான் யாருடைய கடமை? பக்தர்களுடைய கடமை இல்லையா? ஸோ அதனால பகவான் வந்து தன்னுடைய பக்தனுக்கு இப்படி ஒரு கட்டளையை வந்து போட்டாச்சு. ஸோ அதே போல நரோத்தமதாஸ் தாகூர் அவர் வந்து பிரேம பக்தி சந்திரிகால என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த கர்மகாண்டம் ஆகட்டும் ஞான காண்டம் ஆகட்டும் இதெல்லாம் வந்து பக்தர்கள் விரும்புறதே இல்லை. ஏன்னா கர்மகாண்டம்னா பலனை எதிர்பார்த்து செய்யக்கூடியது. ஸோ ஞானகாண்டம் அதுவும் தேவை கிடையாது அவங்களுக்கு. ஸோ அவங்களுக்கு தேவையானது என்ன அப்படின்னா எப்பவுமே பகவானுடைய பக்தியை பண்றது தான். அவங்க வந்து கர்ம பலனையோ ஞான பலனையோ எதிர்பார்க்கறதே இல்லை. எப்பவுமே நித்திய கிருஷ்ண பக்தர்களாக இருக்கணும். அனுகூல்யேன கிருஷ்ணானுசீலனம். பாருங்க, எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம அப்படிப்பட்ட பகவானுக்கு பக்தி செய்யணும் அப்படின்னு தான் அவங்க வந்து விருப்பப்படுவாங்க. ஓகே, இதோட நம்ம வந்து முடிச்சுக்கலாம். நாளைக்கு இதனுடைய தொடர்ச்சியை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். மாதாஜி.